நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நம் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆமென். ஒவ்வொரு காரியத்திற்காகவும் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க.
ஆமென்.
நான் எதற்காக நான் சொல்லுகிறேன் என்றால், ஜெபிக்கிறவங்க தேவனோடு பேசுகிறவர்களாக இருக்கிறாங்க. கர்த்தருடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். நீங்களும் நானும் ஆண்டவருடைய பாதத்திலே நம்முடைய ஜெப அறைக்குள்ளே நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை கர்த்தருக்கு ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து நாம் பரலோகத்திற்கு நேராக, சிங்காசனத்திற்கு நேராக, கர்த்தருக்கு நேராக நம்முடைய கரங்களை ஏறெடுத்து நாம் தெய்வத்தை நோக்கி பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனம், கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்திற்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப நாம் பரலோகத்திற்கு நேராக நம் கரங்களை கண்களையும் ஏறெடுத்து பார்த்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், அவர் நம்முடைய வாழ்க்கையிலே வெளியரங்கமான பலனை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். தொடர்ந்து ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் நீங்களும் நானும் நேரம் ஒதுக்கி கர்த்தருடைய சமூகத்திலே அல்லது உபவாசம் இருந்து அல்லது ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ தேவ சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு வெளியரங்கமான பலனை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஒன்று சொல்ல நான் விரும்புகிறேன். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஜெபிக்கிறவங்க எப்பவுமே ஆசீர்வதிக்கப்படுவாங்க. ஜெபிக்கிறவங்க மேல எப்பவுமே தேவ கிருபை இருக்கும். யாரெல்லாம் ஜெபிக்க தன்னை விட்டு கொடுக்கிறார்களோ அவர்கள் மேல எப்பொழுதுமே ஒரு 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 தேவ பிரசன்னம் எரிந்து கொண்டே இருக்கும். ஜெபிக்கிறவருடைய வாழ்க்கையில தான் தேவன் அற்புதத்தை செய்வார். யாரெல்லாம் ஜெபிக்க ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபம் பண்ணும்படியாக காத்திருந்து அவரை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்குள்ள தேவ திட்டம் வெளிப்படுகிறதாக இருக்கிறது. நீங்களும் நானும் கூட ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது, கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது, கரங்களை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது, வாக்குத்தத்தங்களை கொண்டு ஜெபிக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட ஜெபிக்கும் பொழுது நம் மேல தேவன் அவருடைய அபிஷேகத்தை கொடுத்து அவருடைய வல்லமையை கொடுத்து நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.